Vidyasree Subramaniam, thoughtfortheday. அனைவருக்கும் குதூகலமான காலை வணக்கம். அறநெறி தலைப்பு சுயசரிதை. எல்லோராலும் சுயசரிதையை எழுத முடியும், சிலரால் மட்டுமே எழுதும்படி வாழ முடியும். இனிய வணக்கம். இது தினேஷ் லண்டன் அமிச்சாங்க. Thank you Dinesh. ஒருவர் வந்து ஒரு விசேஷத்துக்கு போயிருந்தாரு. அவர் விசேஷத்துக்கு போயிட்டு திரும்பி வீட்டுக்கு வரும்போது திடீர்னு பார்த்தா எதிர்பாராம அவர் வீட்டில் ஒரு கெஸ்ட்டு. அந்த கெஸ்ட் வந்து பல வருஷமா அவங்க வீட்டுக்கு வந்ததே கிடையாது. ஆனா அவர் கொஞ்சம் எல்லோராலும் பிடிக்காத ஒரு நபராகவும் இருப்பார். என்னடா இவர் வீட்டுக்கு வந்துட்டாரே, என்ன பண்றது அப்படின்னு அவர் யோசனை பண்ணும்போது அவங்க வீட்டுக்குள்ள வந்துட்டாரு. சரி, வந்தோடனே வாங்க, நல்லா இருக்கீங்களா, எல்லாம் நல்லா விசாரிச்சுட்டு அதுக்கப்புறமே அவர் வந்து கொஞ்சம் கொஞ்சமா பேச்சு கொடுத்துட்டு இருந்தார். யாரு வந்தவர் வந்து பேச்சு கொடுக்குறாரு. வந்தவர் பேச்சு கொடுக்கும்போது என்ன கேட்டார் அப்படின்னா, நீ என்னப்பா நல்ல கம்பெனியில வேலை செய்றியா, எங்க இருக்க அப்படின்னு கேட்குறாரு. நான் நல்ல கம்பெனியில வேலை செய்யறேங்க, ரொம்ப வருஷமா ஒரே கம்பெனியில தான் இருக்கேன், நல்லா திருப்தியா இருக்கேன், எனக்கு ஒன்றும் பிரச்சனையே இல்லை அப்படின்னு சொல்றாரு. அப்புறம் வந்தவர் கேட்டாரு, நீ ரொம்ப வருஷமா அந்த கம்பெனியில வேலை செய்யற, அப்போ வந்து உன்னோட முதலாளியோட நீ ரொம்ப நெருக்கமா இருக்கியா அப்படின்னு கேட்குறாரு. அப்புறம் அவர் வந்துட்டு, நான் ரொம்ப வருஷமா வேலை செய்யறேன், என்னை முதலாளிக்கு நீ ரொம்ப நல்லா தெரியும், ஆனா நெருக்கமா இருக்கியான்னு கேட்டா நான் ரொம்ப நெருக்கமாலாம் கிடையாது. அவருக்கு நல்லா என்னைய பத்தி தெரியும், நான் அவர்கிட்ட பார்த்தா பேசக்கூடிய இடத்துல இருக்கேன், ஆனா நாங்க நெருக்கம்லாம் சொல்ல முடியாது, நான் உண்டு என் வேலை உண்டுன்னு இருப்பேன், அவரு அவர் பாட்டுக்கு வந்துட்டு போவாரு அப்படின்னு சொன்னார். ஓகே, அப்பாடி, ஒரு தொந்தரவு இல்லை அப்படின்னு அவர் சொல்றாரு. நான் என் முதலாளியோட நெருக்கமா இருக்கிறதுக்கும் நீங்க என்ன தொந்தரவு இல்லாம இருக்கிறதுக்கும் சொல்றதுக்கு என்ன இருக்கு, என்ன சம்மந்தம் இல்லாம ஏதாவது சொல்றீங்க அப்படின்னு அவர் கேட்டோன்னே இவர் சொல்றாரு, இல்ல உன்னோட கம்பெனியோட நிலைமை உனக்கு தெரியுமான்ட்டு எனக்கு ரொம்ப யோசனையா இருந்துச்சு. உன்னோட கம்பெனியோட நிலைமை என்னன்னு உனக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ஒரே யோசனையா இருந்துச்சு. நல்ல வேளை நீ வந்து உன் முதலாளியோட நெருக்கமா இல்லாதனால உனக்கு எல்லா விஷயம் தெரிஞ்சிருக்காது, நீ உண்டு உன் வேலை உண்டுன்னு தானே இருந்திருப்ப அப்படின்னோடனே இவர் வந்து என்ன இவர் பேசுறாரு அப்படின்னு சொல்லிட்டு புரியல. விளக்கமா சொல்லுங்க, என்ன சொல்ல வரீங்க அப்படின்னு சொன்னதுக்கு, இல்ல உனக்கு தெரியுமா உங்க கம்பெனி வந்து பயங்கர பிரச்சனையில இருக்கு, அது சீக்கிரமா 2-3 வருஷத்துல வந்து அது மூடிடுவாங்க அப்படின்னு சொல்றாரு. ஏன் கம்பெனி மூடிடுவாங்களா, அப்படி ஒன்றும் அறிகுறி தெரியலையே. இல்ல நான் நிஜமா தான் சொல்றேன், நான் வந்து ஒரு பிஸ்னஸ் கன்சல்டன்ட்டு, நான் வந்து ஒரு பர்டிகுலர் கம்பெனி வந்து சந்தோஷ் கம்பெனின்னு சொல்லிட்டு ஒரு கம்பெனி இருக்கு, அந்த இண்டஸ்ட்ரிக்கு வந்து நான் வந்து கன்சல்டண்ட்டாக போயிட்டுருக்கேன். அதனால நான் வந்து பிஸ்னஸ் கன்சல்டண்ட்டாக முன்ன நான் ஒரு பிஸ்னஸ் அனாலிஸ்ட்டும் கூட, அதனால எந்தெந்த இண்டஸ்ட்ரி எந்தெந்த மாதிரி செய்யுதுன்னு சொல்லிட்டு எனக்கு வந்து நான் நிறையா விஷயங்கள் சேகரிச்சு, ஏன்னா அப்படிதான் நான் கன்சல்டேஷன் பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னு சொன்னோடனே இவருக்கு புரியல. சரி, இப்போ அதனால எனக்கு எங்க கம்பெனி ஏன் மூடணும் அப்படின்னு கேட்டதுக்கு, இல்லை உங்களோட காம்படிட்டர் தான் சந்தோஷ் கம்பெனி, அந்த கம்பெனியில நான் கன்சல்டன்டா இருக்கனால நாங்கள் சில ஐடியாஸ் எல்லாம் பண்ணி நல்லா க்ரோ ஆயிட்டு இருக்கு. அந்த லெவல்ல அங்கிருந்து பார்க்கும்போது உங்க காம்படிஷன்ல உங்க கம்பெனியோட நிலை வந்து ரொம்ப அவ்வளோ ஒன்றும் பிரகாசமா இல்லை. அவங்க வந்து பெருசா வந்து முன்னேற்றத்துக்கு அல்ல அடுத்தடுத்த ஸ்டெப் வந்து ரொம்ப ஸ்லோவா எடுத்து வைக்கிறாங்க. சந்தோஷ் இண்டஸ்ட்ரி வந்து வேகமா எடுத்து வைக்கிறாங்க, நிறைய ஸ்ட்ராட்டஜி யூஸ் பண்றாங்க, உங்களத வந்து அந்த மாதிரி இல்லை அப்படின்னு சொன்னோடனே இவரு சரி அதெல்லாம் நீங்க என்கிட்ட பேசாதீங்க, நான் வந்து என்னோட கம்பெனியோட வளர்ச்சியை பத்தியோ என் கம்பெனியை பத்தி டிஸ்கஸ் பண்றதுக்கோ எனக்கு வந்து இன்ட்ரெஸ்ட் இல்லை, நீங்க அதை பேச வேண்டாம், நான் வந்து எங்க கம்பெனி எப்படி இருக்கோ இருந்துட்டு போகுது அப்படின்னு. இல்லப்பா நான் சொல்றதை கேளு, நான் சொல்றதை நீ கேட்டினாதான் நாளைக்கு வந்து உன் கம்பெனி வந்து 2-3 வருஷத்துல மூடுற நிலைமைக்கு வந்துடும், வந்தோடனே நீ என்ன பண்ண போற, உன் குடும்பத்தை நீ எப்படி காப்பாற்ற போற அப்படின்னோடனே இவருக்கு அப்படியே இவரு யோசனை பண்ணிட்டு இருக்கும்போது அப்படி இவர் சொல்றாரு, பாரு உன்னோட கம்பெனியோட காம்படிட்டர் நாங்க, ஸோ நாங்கள் நெக் டு நெக் எல்லாமே நாங்கள் வந்து உங்களை செக் பண்ணி செக் பண்ணி தான் பண்ணிட்டு இருக்கோம். நாங்கள் இப்போ வந்து நிறைய புது ஸ்ட்ராட்டஜி இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கோம். ஆனால் சில விஷயங்கள் மட்டும் எனக்கு உங்கள் கம்பெனிலேருந்து தெரியாது. நீ வந்து அந்த சில விஷயங்கள் உங்கள் கம்பெனி பற்றி நீ எனக்கு சொல்லிட்ட அப்படின்னா எங்களுக்கு வந்து ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். நீ சொன்னதுக்கு நீ சொன்னீன்னா உனக்கு ஒரு பெரிய தொகையும், ஒரு 6 மாதம் கழிச்சு நீ வந்து உங்கள் கம்பெனி விட்டு இங்கே வந்துட்டீன்னா உனக்கு ஒரு பெரிய நல்ல பொசிஷனும் கிடைக்கும், அதுக்கு நான் கேரண்டி, நீ சொல்கிற விஷயங்கள் கண்டிப்பாக வெளியில தெரியாத மாதிரி நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொன்னோடனே இவர் வந்து பார்த்துட்டு சொல்கிறாரு, இங்கே பாருங்க, என் கம்பெனி எந்த நிலைமைக்கு போனாலும் சரி, எனக்கு சாப்பாடு இல்லாமல் ஆனாலும் சரி, என் குடும்பத்துக்கு என்னால் ப்ரொவைட் பண்ண முடியலனாலும் சரி, நான் வந்து இந்த வேலையை செய்யறதுக்கு தயாராக இல்லை. உங்களுக்கு இந்த மாதிரி எண்ணம் இருந்தால் நீங்கள் வந்து எங்கள் வீட்டுக்கு இனிமேல் வர வேண்டாம், நீங்கள் வெளியில போயிருங்க அப்படின்னு சொல்றாரு. வெளியில போங்க அப்படின்னு சொன்னோடனே வந்தவருக்கு ஒரே ஷாக். என்னப்பா நான் எவ்வளோ ஒரு முக்கியமான விஷயம் பேசிட்டு இருக்கேன், உங்க கம்பெனியை மூடுற நிலைமையில இருக்கு, சில விஷயங்கள் மட்டும் சொன்னா உனக்கு பெரிய தொகை கிடைக்கும், அது மட்டும் இல்லாம உங்க கம்பெனி எப்படி மூட தான் போறாங்க, நான் வந்து 2-3 வருஷத்துக்கு அப்புறம் நீ வேலையெல்லாம் போயிடுவ, உனக்கு வேலையோட நான் ஏற்பாடு பண்றேன்னு சொல்றேன், நீ என்ன புரிஞ்சுக்காம பேசுறேன்னா, எனக்கு எல்லாமே நீங்க என்ன சொன்னீங்கனாலும் புரிஞ்சுக்கணும்னு அவசியம் இல்லை, புரிஞ்சுக்கவும் நான் விரும்பல, எனக்கு அப்படி வேலை இல்லாம போச்சுன்னா அதுக்கு நான் என்ன பண்ணணும்னு நான் பிளான் பண்ணிக்கிறேன், நீங்க இதுல விஷயத்துல தலையிடாதீங்க, இந்த மாதிரி இந்த எண்ணத்துலயோ இந்த மாதிரி கேட்டுட்டோ நீங்க உள்ளவே வர வேண்டாம், வெளியே போங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் அனுப்பிச்சிடுறாரு. என்ன அப்படின்னா இந்த மாதிரி பல சந்தர்ப்பங்கள்ல நம்மளை வந்து டெஸ்ட் பண்ணிக்கிட்டே தான் இருப்பாங்க. நம்ம value வேல்யூன்னு ஒன்று சொல்றோம் இல்லையா, மதிப்பு, நம்மளோட மதிப்பு என்ன அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு வந்து ஒரு கிளாஸ் நடந்துட்டு இருந்துச்சு. அந்த கிளாஸ்ல வந்து உங்களோட values என்னன்னு அப்படின்னு எழுத சொன்னாங்க. எனக்கு வந்து என்ன எழுதுறதுன்னே தெரியல. அப்போ நான் வந்து கரெக்டாக என்னோட ஃப்ரெண்டு தேவசேனான்னு இருக்காரு, அவருக்கு ஃபோன் பண்ணி சொல்லிட்டு இருந்தேன். என்னோட values எல்லாம் என்னன்னு கேட்குறாங்க, எனக்கு எது எழுதுறதுன்னு தெரியல அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறம் அவர் எக்ஸ்பிளைன் பண்ணாரு. Values அப்படிங்கிறது உங்க கூடவே இருக்கும். அந்த values வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்க ஃபேமிலி வழியாவே உங்களுக்கு வரும். உங்க சின்ன குழந்தையிலேருந்து என்ன சொல்லி தராங்களோ வீட்டில் அது எல்லாமே உங்களுக்குள்ளேயே இருக்கும். அதெல்லாம் வச்சுதான் நீங்க யாரு, நீங்க ஒவ்வொரு விஷயத்தையும் எப்படி டிசைட் பண்றீங்க, இது தப்பு செய்யறதா ரைட் செய்யறதா, இது பண்ணலாமா பண்ண வேண்டாம்னு நிறைய குழப்பங்கள் வரும். வாழ்க்கையில நிறைய சந்தர்ப்பங்கள் வரும். நம்ம ஓகே, ஒரு சின்ன டீவியேஷன் தானே, ஒரு சின்ன கரெக்ஷன் தானே, ஒரு சின்ன தப்பு தானே, இது பண்ணிடலாமா வேண்டாமா அப்படின்னு சொல்லி நமக்குள்ள 1008 குழப்பம் வந்திருக்கும். அந்த குழப்பம் வந்தபோது நீங்க தீர்மானிக்கிறீங்களே, அதெல்லாம் வந்து உங்க சின்ன வயசுல இருந்தோ உங்க ஃபேமிலியில இருந்தோ உங்க வழி வழியா சிலங்கள் வந்திருக்கும். சிலது உங்க பரம்பரையில கூட வந்திருக்கும், நீங்க வாழ்ற ஊர்ல இருந்து வந்திருக்கும், உங்களை சுத்தி இருக்கிற மனிதர்கள்ல இருந்து வந்திருக்கும். அந்த மாதிரி பல விஷயங்கள் நம்மளோட மதிப்பை வந்து இதுதான் நம்மளோட மதிப்புன்னு நமக்கு தெரியாமையே இருக்குமா. எப்படின்னா சில விஷயங்கள் நான் வந்து எப்படி அப்படின்னு சொல்லிட்டு என்னோட மதிப்பு எனக்கு தெரியாதா, நான் மற்றவங்களுக்கு தெரியும். ஆனா சில விஷயங்கள் எனக்கும் தெரியும், மற்றவங்களுக்கு தெரியும். ஸோ அந்த மாதிரி value அப்படிங்கிறது அது ரொம்ப ஒரு நூதனமான ஒரு விஷயங்கள். அந்த நூதனமான விஷயத்த நம்ம கரெக்டா கடைபிடிச்சோம் அப்படின்னா தான் நமக்கு வந்து திருப்தியா இருக்கும். நம்ம தப்பு செய்யறோம்னு சொல்லிட்டு நிறைய டைம்ல நான் தப்பு செய்யறேன்னு சொல்லிட்டு எனக்கு மட்டுமே தெரியும், மற்றவங்களுக்கு தெரியாது. ஓகேங்களா? ஆனா எனக்கு மட்டுமே தெரியுங்கிற விஷயத்த நான் நிம்மதியா இருப்பேனா? இருக்க முடியாது. மற்றவங்களுக்கு தெரியலன்னு சொல்லிட்டு நான் சந்தோஷப்படுமா? பட முடியாது. ஏன்னா என்னைய நானே கண்காணிச்சிட்டு இருக்கேன். அங்கதான் ஒரு முக்கியமான விஷயம். என்னை யாரும் பார்க்கல, யாரும் என்னை கேட்கல, யாருக்கும் தெரியாதுன்னு நம்ம நினைக்கிறோம். யாருக்குமே தெரிய வேண்டாம், நம்ம எந்த தப்பு பண்ணாலும் யாருக்குமே சொல்ல தேவையில்லை. ஆனா எனக்கு தெரியும் நான் என்ன தப்பு பண்றேன்னு. நான் அந்த குறுகுறுன்னு அந்த மனசாட்சியோட அந்த ஒரு அன்கம்ஃபர்டபுளான விஷயத்தோட நான் எவ்வளோ நாள் வாழ போறேன், நான் எவ்வளோ நாள் தெரியாத மாதிரி நடந்துக்க போறேன்னு எனக்கு தெரியும். நான் எனக்கு உண்மையா இருக்கிறேனா அப்படின்னு நம்ம செக் பண்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஓகேங்களா? ஸோ நம்ம எவ்வளோ கரெக்டாக பண்றோம், எவ்வளோ கரெக்டாக பண்ணலை அப்படின்னு சொல்லிட்டு நம்மளே நம்மளை ரீசெக் பண்ணிக்கணும். மற்றவங்களுக்கோசரம் எதுவுமே பண்ண தேவையில்லை. அப்போ நம்ம நிம்மதியாக தூங்குறோமா? அப்போ நம்ம வந்து இந்த மாதிரி பல விஷயங்கள் நமக்குள்ளேயே நம்ம பண்ணிட்டு இருக்கோம்னு வச்சுக்கோங்களேன். இதை வந்து மற்றவங்க நோட் பண்ண வேண்டாம். ஆனால் காலப்போக்கில் நம்ம இந்த மாதிரி ஏதாவது தப்பு பண்ணியிருந்தாலோ, சின்ன சின்ன விஷயங்கள் காம்ப்ரமைஸ் பண்ணி தப்பு ரைட்டுங்கிற இடத்துல வந்து தப்பு ஓகே அப்படின்னு நம்ம போகிறோமோ, இதை நம்ம கவனிக்க வேண்டாம், நம்ம யாருக்கும் சொல்ல வேண்டாம். நாளடைவில் இது நம்ம கேரக்டராக மாறி நம்ம பண்ணுற விஷயங்கள் மற்றவங்களும் அப்சர்வ் பண்ணுற மாதிரி ஆயிடும். அதனால் நம்ம சின்ன சின்ன விஷயங்கள் கேர்ஃபுல்லாக இருக்கணும். முக்கியமாக உங்கள் வீட்டில் குழந்தைங்க இருந்தால் சின்ன வயசுலேருந்தே சொல்லிக் கொடுங்க. இதை வந்து ஒரு ஸ்டோரியாக வந்து தேவசேனா எனக்கு சொன்னார். என்ன சொன்னார் அப்படின்னா, அவங்க ஒரு வந்து சின்ன வயசாக இருக்கும்போது அவர் எப்படி சொன்னார் அப்படின்னா, அவர் சின்ன வயசாக இருக்கும்போது ஒரு வீட்டுக்கு விளையாட போயிருக்காங்க. நம்ம போவோம் இல்லையா, பக்கத்து வீட்டில் சொந்தக்காரங்க வீட்டுக்கெல்லாம் விளையாட போயிருக்கோம். ஸோ இவங்க சொந்தக்காரங்க வீட்டுக்கு விளையாட போயிருக்காங்க.
அவங்க சொந்தக்காரங்க வீட்டில் விளையாட போனப்போ அவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அவங்க வீடை வந்து க்ளீன் பண்ணிட்டு வேண்டாத பொருட்கள் எல்லாம் வந்து அவங்க வேலிக்குள்ள சின்ன பொம்மை அந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள்லாம் தூக்கி போட்டிருக்காங்க, வேண்டான்னு சொல்லி தூக்கி போட்டிருக்காங்க. இவர் விளையாட போனவர் என்ன பண்ணியிருக்காரு, அந்த ஒரு வேண்டாம் தானே போட்டிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு வரும்போது அந்த வேண்டாத பொருளை ஒரு பொருள் வந்து தனக்கு யூஸா இருக்கும் விளையாடலாம்னு சொல்லிட்டு எடுத்துட்டு வந்திருக்காரு. எடுத்துட்டு வந்தோடனே அவங்க வீட்டுல அவங்க கேட்டாங்களாம், நீ எடுத்துட்டு வந்தேல அவங்க கிட்ட சொல்லிட்டு எடுத்துட்டு வந்தியா சொல்லாம எடுத்துட்டு வந்தியா அப்படின்னு கேட்டதுக்கு இவர் வந்து நான் சொல்லாம எடுத்துட்டு வந்தேன், ஏன்னா அது வந்து அவங்க காம்பவுண்ட்ல வேஸ்ட் வேண்டான்னு தூக்கி போட்டாங்க, அதுல இருந்தா எடுத்துட்டு வந்தேன் அப்படின்னு சொன்னோடனே அவங்க வீட்டுல சொன்னாங்களாம், நீ சொல்லாம இது எடுத்துட்டு வந்தா இது என்ன, இது பேர் என்ன தெரியுமா, இது பேர் திருட்டு அப்படின்னு உடனே இவருக்கு வந்து சின்ன பையனா இருக்கும்போது ரொம்ப ஷாக் ஆயிடுச்சான். என்னது திருட்டா, நான் யார் வீட்லயும் திருடிட்டு வரலையே, இது வந்து வேண்டான்னு வேஸ்டா போட்டிருந்தா தானே எடுத்துட்டு வந்தேன் அப்படின்னு சொன்னதுக்கு, அப்படி கிடையாது, வேண்டான்னு வேஸ்ட்ன்னு சொல்லிட்டு அவங்க காம்பவுண்டுக்குள்ள வச்சிருந்தா நீ எடுத்துட்டு வரும்போது இது உங்களுக்கு வேண்டான்னு இந்த காம்பவுண்ட்ல வேண்டான்னு இந்த இடத்துல வேஸ்டா இருக்கிற இடத்துல பார்த்தேன், இதை நான் எடுத்துட்டு போவான்னு நீ கேட்டுட்டு வந்திருந்தீங்கன்னா அப்ப நீ பண்ணது கரெக்டு. நீ எப்போ அவங்களோட பொருளை அவங்க வேண்டாத பொருளை நீ அவங்க கிட்ட சொல்லாம எடுத்துட்டு வரியோ இது திருட்டு தான் அப்படின்றோடனே இவருக்கு வந்து மனசுல வந்து அப்படியே பயங்கரமா பதிஞ்சிருச்சு. ஓ, சின்ன சின்ன விஷயங்கள் வந்து நம்ம ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும், இந்த சின்ன சின்ன விஷயங்கள் நம்ம வந்து கேட்கணும், எதெல்லாம் கேட்கணும் எதெல்லாம் கேட்க வேணாம். வேஸ்ட்டுன்னு போட்டாலும் அந்த பொருள் அவங்களுக்கு தான் சொந்தம், அவங்ககிட்ட பெர்மிஷன் வாங்குறோங்கிற ஒரு இவ்வளோ ஒரு அருமையான விஷயத்த அவங்க வீட்டுல அவங்க பெற்றோர்கள் அவரோட மனசுல விதைச்சிருக்காங்க. இப்போ இந்த அளவுக்கு ஒருத்தருக்கு வந்து விதைச்சோம் அப்படின்னா அவங்க பிற்காலத்துல அவங்களோட கேரக்டர் எப்படி இருக்கும், அவங்களோட பர்சனாலிட்டி எப்படி இருக்கும்னு பாருங்க. ஸோ நம்ம சின்ன வயசா இருக்கும் போதே குழந்தைங்களுக்கு என்ன சொல்லித்தரோம், என்ன value சொல்லித்தரோம், மதிப்புனா என்ன, மதிப்பு வந்து எப்படி வாழ்றது, எப்படி சின்ன சின்ன கரெக்ஷன் பண்றதுன்னு சொல்லிட்டு அஸ் அ பேரண்ட் நம்ம கைட் பண்ணிக்கிட்டே வந்தோம் அப்படின்னா எல்லோரும் நல்ல மனிதர்களாகவே இருப்பாங்க. அந்த கதையில சொன்ன மாதிரி அவர் வந்து அந்த கம்பெனியை போட்டு கொடுத்திருந்தார் அப்படின்னா அப்ப இவருக்கும் உலகத்துல பல உயிர்கள் இந்த போட்டு கொடுக்கறனால போயிருக்கு, இந்த பல உயிர்கள் பலரை ஏமாத்துறதுனால போயிருக்கு. அப்ப நம்ம எந்த கேட்டகரி சேர்றோம்? நம்ம ஒரு விஷயத்த பண்றோம், பண்ணா ஒரு உயிர் போகணும்னு அவசியம் இல்லை. ஆனா ஒரு விஷயத்த பண்ணா மத்தவங்களுக்கு எவ்வளவு பாதிக்கும்னு நம்ம புரியாம வாழ்றோம் பாருங்க. அப்ப வந்து அது வந்து கண்டிப்பா அதுவும் ஏமாத்துறது தான். நம்ம வந்து தெரியாத விஷயத்த தெரிஞ்சுக்கணும், தெரிஞ்ச விஷயத்த மேலும் மெருகூட்டணும். ஆனா அது யாருக்கும் எந்த பாதிப்பும் வரக்கூடாது. அந்த விஷயத்த பண்ணிட்டு நம்மளும் நிம்மதியா இருக்கணும். இது எல்லாமே ஒரு கட்டத்துக்குள்ள நம்ம பண்ணோம் அப்படின்னா இந்த நாள் மட்டும் இல்லை, எந்த நாளும் நமக்கு வந்து இனிமையா தான் இருக்கும். ஓகேயா? உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. முக்கியமா உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு சொல்லுங்க. ஓகே.